தமிழகத்தில் ஆண்டுதோறும் 10, 11, 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு தேர்வு முடிவுகளும் வெளியாகி வருகின்றன. 10ஆம் வகுப்பில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடப்பிரிவுகளுக்கு தலா 100 வீதம் மொத்தம் 500 மதிப்பெண்கள் தேர்வுகள் நடத்தப்படும். இதை தவிர தாய்மொழியை விருப்ப பாடமாக தேர்வு செய்பவர்களுக்கு விருப்ப மொழி பாடத்துக்கான தேர்வு தனியாக நடத்தப்படுவதும் வழக்கம். ஆனால் இதில் பெறும் மதிப்பெண்கள் சான்றிதழில் இடம்பெறுவது இல்லை. இது தொடர்பான வழக்கில் விருப்ப மொழி பாடங்களுக்கான தேர்ச்சி மதிப்பெண்களையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என சமீபத்தில் உச்சநீதிமன்றம் புதிய உத்தரவொன்றை பிறப்பித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வித்துறை செயலாளரான குமரகுருபரன் அவர்கள் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஏற்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பகுதி 4இல் விருப்ப மொழி பாடத் தேர்வில் மாணவர்கள் பெறும் மதிப்பெண்கள் தேர்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிற பாடங்களைப் போல இதற்கும் தேர்ச்சிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண் 35% என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி மொத்தம் 6 பாடங்களில் பெறும் மதிப்பெண்கள் அவர்களது சான்றிதழ்களில் குறிப்பிடப்படும் எனவும் இந்த நடைமுறை வரும் 2024-25ஆம் ஆண்டு கல்வியாண்டிலிருந்தே அமலுக்கு வரும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது.